Kallakurichi மாவட்டம் கருணாபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வந்து கள்ளசாராயம் குடித்து இதுவரை ஐம்பத்தி ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்றது தான் அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. எதிர்கட்சிகள் இன்று சட்டசபையை வந்து முடக்கியிருக்காங்க. சட்டசபையில் ரிசைன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு முழக்கத்தை வந்து எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு கோரிக்கைகள்லாம் முன்வைத்திருக்காங்க. ப்ரெஸ் மீட்டு வெளியே கொடுத்துருக்காங்க. அரசாங்கத்துக்கு கடுமையான நெருக்கடியை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்துருக்காங்க இன்று சட்டசபையில். சட்டசபையில் வந்து குண்டுக்கட்டாக எதிர்கட்சி உறுப்பினர்களை வந்து தூக்கிட்டு வெளியே வந்து போடுற காட்சி இதெல்லாம் வந்து செய்திகளை நம்மளால் பார்க்க முடியுது.
அதிமுக உறுப்பினர்கள்லாம் கருப்பு சட்டை அணிந்து இன்னைக்கு வந்திருந்தாங்க. அவங்களோட எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. கடுமையான கேள்விகளை சட்டமன்றத்தில் முன் வச்சாங்க. வெளியே வந்து பேசின எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, போன ஆண்டே இது குறித்து எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் கவன ஈர்ப்பு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தார். அப்பவே வந்து இது எல்லாத்தையுமே வந்து சொல்லியிருந்தாரு. இந்த பகுதிகளில் அதிகமாக போதைப்பொருள் புழக்கம் இருக்குது, கள்ளச்சாராயம் அதிகமாக காய்ச்சறாங்க, இதெல்லாம் என்னன்னு பாருங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அன்னைக்கு இந்த திமுக அரசு கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்பவும் கண்டுக்கல. இவ்வளோ பெரிய இழப்பானது நடந்திருக்குது, இத்தனை உயிர்கள் போயிருக்குது. ஆனால் இன்னமும் வந்து இந்த விடியா திமுக அரசு எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்த மாதிரி தெரியல. ஸோ இந்த கள்ளச்சாராயத்தை கட்டுப்படுத்த அவங்க வந்து எந்த விதமான முனைப்புமே எடுக்கல. அவங்க அப்படி முனைப்பு எடுத்திருந்தாங்க அப்படின்னா போன வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்ததுதான் கடைசியாக இருந்திருக்கும். இந்த வருஷம் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்காது அப்படின்னு தொடர்ச்சியாக தன்னுடைய குற்றச்சாட்டை ஆளும் திமுக அரசின் மேல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைத்தார்.
உடனடியாக சட்டப்பேரவையினுடைய தலைவர் அப்பாவு அவர்கள் இன்று இப்படி அமளி பண்ணுறாங்க, அதனால வந்து அவங்கள சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரியான உத்தரவு கொடுத்துட்டாரு. முதலமைச்சர் அவர்கள் கோரிக்கை வைக்கிறார், இல்லை இல்லை மானிய கோரிக்கை நடக்குது, அவங்கள சஸ்பெண்ட் பண்ணாதீங்க, அவங்கள திரும்ப அவைக்கு வர வைங்க அப்படின்னு வந்து அவர் கோரிக்கை வைக்கிறாரு.
ம்
அந்த சஸ்பெண்ட் பண்ணதானது திரும்ப பெறப்படுது அப்படின்னு சொல்லிட்டு சட்டப்பேரவை தலைவர் வந்து அறிவித்திருந்தார். மானிய கோரிக்கை விவாதம் பண்ணது இன்னைக்கு சட்டப்பேரவையில் வந்து போயிட்டு இருந்தது. நிறைய விஷயங்கள் இந்த கள்ளக்குறிச்சி விஷயம் தொடர்பாக நிறைய அறிவிப்புகளும் வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையில் இன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. உயிரிழந்தவங்களுடைய குடும்பத்துக்கு அந்த குழந்தைங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து வைப்பு தொகையாக ஐந்து லட்ச ரூபா வச்சிருவோம்.
ம்
அதாவது தாய் தந்தை ரெண்டு பேரும் உயிரிழந்தாங்கன்னா ஐந்து லட்ச ரூபா வந்து வைப்பு தொகையாக வைக்கப்படும் அந்த குழந்தைங்களுடைய அக்கௌண்ட்ல.
ம்
அல்லது ஒருத்தவங்க மட்டும் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்ச ரூபா வச்சிருவோம், அந்த குழந்தைங்களுடைய படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுக்குவோம் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் வந்து சட்டப்பேரவையில் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருந்தாங்க.
ம் எஸ் உயர்கல்வி வரையிலான கல்வி கட்டணத்தை தமிழக அரசே முழுமையாக ஏற்கும் அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய உயர்கல்வி வரையிலான அந்த கல்வி கட்டணத்தை தமிழக அரசே முழுமையாக ஏற்கும் அப்படின்னு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறாங்க.
பெற்றோர் இருவரையோ அல்லது ஒருவரையோ இழந்து வாடும் குழந்தைகளின் பட்டப்படிப்பு வரையிலான கல்வி கட்டணம் மற்றும் விடுதி கட்டணம் உள்ளிட்ட அனைத்து செலவினங்களையும் தமிழ்நாடு அரசு ஏற்றுக்கொள்ளும். பெற்றோர் இருவரையும் இழந்து ஆதரவின்றி தவிக்கும் ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாவலர் பராமரிப்பில் வளர அவர்கள் பதினெட்டு வயது நிறைவடையும் வரை மாத பராமரிப்பு தொகையாக தலா ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கப்படும். உடனடி நிவாரணத் தொகையாக அவர்களின் பெயரில் தலா ஐந்து லட்சம் ரூபாய் வைப்பு தொகை வைக்கப்படும்.
இன்னும் சிலர் இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சு உடல்நிலை வந்து ரொம்ப மோசமான நிலையில அவங்க ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வராங்க. இதற்கு மேலே ஒரு உயிர் கூட பலியாகிடக்கூடாது அப்படிங்கிறதான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களோட எண்ணமாக இருக்குது. ஆனால் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நலமா வீடு திரும்பணும் அப்படிங்கிறதான் நம்ம எல்லாருடைய எண்ணமாகவும் இருக்கு.
இந்த கொரோனா டைம்ல வந்து இறந்தவங்களுடைய உடலை ஒரே இடத்துல வச்சு தகனம் செஞ்சு அது எரியூட்டின அந்த காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அது மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு ஒரு நிகழ்வாக அன்னைக்கு பார்க்கப்பட்டுச்சு. இப்பொழுது இங்க உயிரிழந்தவங்களுடைய உடல்கள்லாம் ஒன்றாக வைத்து ஒரே இடத்துல வந்து தகனம் செஞ்சிருக்காங்க, எரிச்சிருக்காங்க. அந்த சம்பவம் வந்து அந்த கொரோனாவில் உயிரிழந்தவங்களுடைய அந்த சம்பவங்கள், அந்த நிகழ்வுகள் மாதிரி நடக்கக்கூடிய நிகழ்வாக இது அமைந்திருக்கு. இது மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகள் வந்து தமிழ்நாடு முழுக்க ஏற்படுத்தியிருக்கு. இந்த சம்பவத்துக்கு பல்வேறு கட்சிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க, நேரடியாக போய் பார்த்துருந்தாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் நடந்திருந்தது. ஆனால் சீமான் எல்லா கட்சி தலைவர்களும் போயிட்டாங்க, சீமான் மட்டும்தான் போல போல கள்ளக்குறிச்சிக்கு இன்னும் போல.
கள்ளக்குறிச்சிக்குன்னு போகல. ஓகே, நேற்று உதயநிதி போயிருந்தாரு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிட்டாரு, விஜய் அவர்கள் போயிட்டாங்க, பாஜக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் போய் பார்த்துட்டாங்க, பாஜக சார்பாக annamalai அவர்கள் போயிட்டாங்க, இன்னைக்கு போய் பார்த்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், விஜய் அவர்கள் போயிருந்தாங்க, பிரேமலதா விஜயகாந்த் பிரேமலதா விஜயகாந்த் நேத்தே போயிட்டாங்கல்ல, அன்புமணி அவர்கள் இன்னைக்கு போயிட்டாங்க, இப்படி எல்லாமே போயிட்டாங்க. சீமான் அவர்கள் தான் இன்று வரை அங்கே போகாம இருக்காரு. என்ன காரணம் அப்படின்னு தெரியல. சரி, ஓகே,
சரி, ஓகே. இந்த நிலையில சூர்யா அவர்களிடமிருந்து, நடிகர் சூர்யா அவர்களிடமிருந்து அறிக்கை வந்திருக்குது.
அறிக்கை வந்து
இந்த ஆட்சி தொடங்குனதுல இருந்து இந்த ஆட்சியில நடக்கக்கூடிய ஏதாவது ஒரு பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணும்பொழுது போன ஆட்சியில் தொடர்ச்சியாக கருத்துக்கள் சொல்லி கொண்டிருந்த சூர்யா எங்கே அப்படிங்கிற கேள்வி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நிறைய இதுக்கு சூர்யா அவர்கள் எந்த கருத்துமே சொல்லலை. இந்த விடயம் நடக்கும் பொழுதும் இந்த மாதிரி போன ஆட்சியில பேசினவங்கெல்லாம் ஏன் அமைதியா இருக்காங்க அப்படிங்கிற கேள்வி வந்துச்சு. இப்போ சூர்யா அவர்கள் வந்து இரண்டு பக்க அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.
ஆமாம்,
அதில் நிறைய விஷயங்களை சொல்றாரு. ஒரு சிறிய ஊரில் ஐம்பது மரணங்கள் அடுத்தடுத்து நிகழ்வது புயல், மழை, வெள்ளம் போன்ற பேரிடர் காலத்தில் கூட நடக்காத துயரம். ஸோ இந்த மாதிரி நடந்திருக்குது. அது மிக வருத்தமான ஒரு விஷயம். டாஸ்மாக்கில் நூற்றம்பது ரூபாய்க்கு குடித்து போதைக்கு அடிமையானவர்கள் பணம் இல்லாத போது ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும் விஷச்சாராயத்தை வாங்கி குடிக்கிறார்கள். குடிக்கு அடிமையானவர்களின் பிரச்சனை என்பது தனிநபர் பிரச்சனை அல்ல, அந்த ஒரு குடும்பத்தின் ஒட்டுமொத்த சமூகத்தின் பிரச்சனை என்பதை எப்போது நாம் அனைவரும் உணரப்போகிறோம். அரசாங்கங்களே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளாக நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும். ஒட்டுமொத்தமா ரெண்டு அரசாங்கமும் வந்து டாஸ்மாக் நடத்துறாங்க இல்லைங்களா, அதை வந்து சொல்றாரு.
ரெண்டு அரசாங்கத்தையும் குற்றம் சாட்டுறாரு
குடிப்பழக்கத்திற்கு ஆளானவர்களை மீட்க மாவட்டம் தோறும் மறுவாழ்வு மையங்களை தொடங்கி அவர்களை குடிநோயிலிருந்து மீட்க வேண்டும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற அரசு எத்தகைய தொலைநோக்கு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறதோ அதை போல குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களை அதிலிருந்து மீட்டு மறுவாழ்விற்கு கொண்டு வர்றதுக்கும் இந்த மாதிரியான நிறைய திட்டங்கள் வகுத்து ஒரு இயக்கமாக செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அரசும் அரசியல் கட்சிகளும் தொலைநோக்கு பார்வையுடன் செயல்பட்டால் மட்டுமே இனி எதிர்காலத்தில் இது போன்ற அவல மரணங்களை தடுக்க முடியும். குறுகிய கால தீர்வை கடந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மதுவிலக்கு கொள்கையில் மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார் என மக்களோடு சேர்ந்து நானும் நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கிறேன்.
அப்படின்னு பலருடைய அழுத்தம் காரணமாக சூர்யா அவர்கள் இந்த அறிக்கையை வந்து இன்னைக்கு வெளியிட்டிருக்காரு.
ஓகேங்களா?
வைரமுத்து அவர்களுமே வந்து தன்னுடைய ஒரு ஒரு வருத்தம் வந்து தெரிவிச்சிருக்காரு.
ம்.
இந்த சம்பவம் தொடர்பாக தன்னுடைய வருத்தத்தை வந்து பதிவு பண்ணியிருக்காரு.
ஓகே.
என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எந்த மது மறக்க செய்கிறதோ அதே மதுதான் மறிக்க செய்கிறது என்பதனை மறந்தனையே மனிதா அப்படின்னு கேட்டிருக்காரு. நல்ல சாராயம் குறைக்கப்பட வேண்டும், கள்ள சாராயம் ஒழிக்கப்பட வேண்டும் வைரமுத்து அவர்கள் சொல்லியிருக்காரு.
ஓகேங்க. ஓகே. நேற்று இது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அறிக்கை ஒன்று வெளியாக இருந்துச்சு. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நச்சு சாராயம் நாற்பதற்கும் மேற்பட்டோர் பலி அப்படிங்கிறத வந்து முன்னாடி கொடுத்துருக்காங்க. முழு மது விலக்கை நடைமுறைப்படுத்துவதே இக்கொடுமையை தடுக்கும் நிரந்தர தீர்வு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
பூரண மதுவிலக்கு.
பூரண மதுவிலக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய கூட்டணியிலே இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, பூரண மதுவிலக்கை நோக்கி நம்ம நகர்ந்தாதான் இதை வந்து நம்ம தடுக்க முடியுமே தவிர மற்றபடி நம்ம இதெல்லாம் சொல்லிட்டே இருந்தோம்னா சரிப்பட்டு வராது அப்படின்னு மூணு பக்க அறிக்கையை வந்து கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
அந்த மாதிரியானலாம் நடக்குது. அதனால முழு மதுவிலக்கு என்பதில் திமுகவுக்கு மாற்று கருத்து இருக்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறதே அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு.
ம்.
எப்படின்னா, கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் அறிக்கையில் திமுக இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. எனவே படிப்படியாக மதுக்கடைகளை மூட அரசு முன்வர வேண்டும் என வலியுறுத்துகிறோம்.
எக்ஸ்தலத்தில் வந்து ஹேஷ்டேக் ட்ரெண்ட் ஆகும் இல்லையா?
ஆமா, ட்ரெண்ட் பண்ணுவாங்க.
அப்போ என்ன ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாராய மாடல் திமுக அப்படின்னு ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க.
ரிசைன் ஸ்டாலின் அப்படின்னு. ஓகே.
ரிசைன் ஸ்டாலின் அப்படின்றதையும் ட்ரெண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க யார் ட்ரெண்ட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அதிமுக IT wing தான் வந்து இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம். Okay. AIADMK I T wing plus B J K I T wing, மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் சேர்ந்து இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
bus எல்லாம் மற்ற எல்லா ஐடிவிங்கும் பண்ணுறாங்க, அதிமுக கொஞ்சம் கூடுதலாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் தெரிய வருது.
சரி, ஓகே. என்னங்க பண்ணலாம்?
ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு பேர் வந்து இது வரைக்கும் உயிரிழந்திருக்காங்க.
உயிரிழந்திருக்கிறாங்க.
காலையில் கலெக்டர் சொல்லும்பொழுது முப்பது பேர் வந்து கவலைக்கிடமாக இருக்காங்க. அவங்களுடைய உடல் நிலவரம் வந்து இது வரைக்கும் நாங்கள் சொல்ல முடியாது அப்படின்னு வந்து அவர் சொல்லியிருந்தார். ஒரு வடமாநில தொழிலாளர் ஒருத்தர் வந்து உயிரிழந்திருந்தார். பெண்கள் மூன்று நான்கு பெண்கள் உயிரிழந்திருக்காங்க. வருத்தம் அளிக்கக்கூடிய ரொம்ப கொடூரமான விஷயம் வந்து நடந்திருக்கு திமுக ஆட்சியில்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர்கள் வந்து அந்த எஸ்டேட்லேருந்து வெளியேற்றப்பட்டாங்கன்ற செய்தி வந்து சமூக வலைதளங்களில் பல அதிர்வலைகளை வந்து ஏற்படுத்தியிருந்தது. அந்த மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகிறது, அடுத்த கட்டமாக அந்த மக்களுடைய வாழ்க்கை என்ன ஆகிறது, என்ன ஸ்டெப் எடுத்துக்காங்க அரசு, இப்படிலாம் நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. இது தொடர்பாக உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு ஒன்று போட்டிருக்காங்க. இப்பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லை மாவட்டம் மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களை வெளியேற்ற விதிக்கப்பட்ட தடையை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீட்டித்தது. மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் விவகாரத்தில் தமிழ்நாடு அரசின் நிலைப்பாடு என்ன என்று நிலை அறிக்கை தாக்கல் செய்யவும் உத்தரவிட்டிருக்கு மதுரை ஹைகோர்ட்.
சரி,
இப்போதைக்கு வெளியேற்ற கொஞ்சம் தடை போட்டிருக்காங்க.
ஹோல்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், வெளியேற்றாதீங்க, என்ன நடக்க போகுது, அந்த மக்களுடைய வாழ்க்கை வெளியே போனால் என்ன ஆகும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னு பல அடுக்கடுக்கான கேள்விகளை வந்து மதுரை ஹைகோர்ட் வந்து முன் வைத்திருக்காங்க.
ஓகே.
Okay, right.
சரி, ஓகே. இன்னைக்கு என்ன டே?
இன்னைக்கு வந்து சர்வதேச யோகா தினம்.
யோகா தினம்.
நம்மளுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் யோகா பண்ணியிருக்கிறாரு இன்னைக்கு.
ஆமாம்
இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் இன்னைக்கு வந்து யோகா பண்ணியிருந்தாரு.
ஆமாம்,
பாஜகவினர் பலரும் யோகா பண்ணி ஃபோட்டோஸ்லாம் போட்டிருந்தாங்க. annamalai அவர்கள் வந்து கோயம்புத்தூர் ஈஷால போய் யோகா பண்ணியிருக்கிறாரு.
ஈஷா ஆதி யோகி இல்லையா அவரு, அதனால வந்து அங்கே உட்காந்து யோகா வந்து பண்ணியிருக்காங்க.
அந்த புகைப்படத்தை வந்து போட்டிருந்தாங்க. ம் அதனால அங்கே போயிட்டார். சரி, ஓகே.
பிரதமர் modi அவர்கள் வந்து ஜம்மு காஷ்மீர் ஸ்ரீநகரில் வந்து யோகா செய்திருக்காங்க.
ம்
யோகா கலை அப்படின்றது இந்திய மரபு வழி கலை அது.
ம் சரிங்க.
அதனால் வந்து நம்ம எல்லாருமே வந்து யோகா பண்ணணும்.
ம்
யோகா அப்படின்றது வந்து உடம்பை வந்து புத்துணர்ச்சியாக வைத்துக்கொள்ள பண்ணல சொல்கிறேன், நானும் நானும் பண்ணுறேன், பண்ணலான்னு இருக்கேன்.
நீ பண்ணுறியா? என்ன எல்லாரும் பண்ணணுங்கிற, அப்போ நீ பண்ணிட்டதா சொல்லணும். பண்ணலான் இருக்க. என்னையில இருந்து இன்னைக்கு world yoga day இன்னைக்கு பண்ணிருக்க வேண்டியதுதானே?
இல்லை நாளைலேருந்து பண்ணுறேன்.
இன்னைக்கு தான்ப்பா டே, இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்லப்பா.
விரைவில் விரைவில் வந்து யோகா பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் வந்து நான் இருக்கேன்.
ம்
நீங்களும் யோகா பண்ணுங்கள். யோகா வந்து உடம்பை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள, இளமையாக வைத்துக்கொள்ள, நோயற்ற வாழ்வை வந்து நம்ம வாழ வழிவகுக்கும் யோகா அப்படின்றதுனால நம்ம அதை செய்வோம்.
ம்
அடுத்ததாக வந்து இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்பாக நம்ம பேசிகிட்டு இருந்தோம். அது தமிழ்நாட்டே வந்து உலுக்கிட்டு இருக்கு, இல்லை இந்தியாவே உலுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். இதுவரை ராகுல் காந்தி அவர்கள் எதுவும் சொல்லல சொல்லலை திமுக ஆட்சி அதனால.
ம் ம் ஏங்க இங்கே நடக்கிறது அவருக்கு எப்படிங்க தெரியும் அவங்க?
ஏங்க ரெண்டு பேர் வந்து தூத்துக்குடியில் செத்து போனாங்கல்ல போன ஆட்சியில், சாத்தான்குளத்தில், அது தெரிஞ்சிருச்சு.
ம் ஆமாம் ஆமாம். அது இதை விட அது நிறைய பேர் பேசியிருந்தாங்க, அதனால தெரிஞ்சிருக்குமோ.
அதான் இது வந்து அதிமுக ஆட்சி, திமுக ஆட்சி.
அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம், நீங்கள் கோட்டை விட்டுறீங்க.
Okay right. ம் ராகுல் காந்தி அவர்கள் இது வரைக்கும் பேசலை.
ம் சரி.
சரி ஓகே. தூத்துக்குடியில் வந்து போதை, இந்த மெத்தப்பட்டமைன் அப்படின்றாங்கல்ல, போதைப் பொருள், அது ஒரு மெத்தப்பட்டமைன் ஒரு போதைப் பொருளாக அதை வந்து காவல்துறை பறிமுதல் செஞ்சிருக்காங்க.
ம் அது போதைப் பொருளா? போதை பொருள். ஆ ம்
அவங்க கடத்திட்டு போனவங்களை வந்து கைதும் பண்ணியிருக்காங்க.
எவ்வளோ வர்த்து?
பாருங்க, தூத்துக்குடி மாவட்டம் இனிக்கோ நகரில் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த எட்டு கிலோ ஐஸ் கிரிஸ்டல் மெத்தப்பட்டமைன் போதைப் பொருள் பறிமுதல். மெத்தப்பட்டமைன் பதுக்கி வைத்திருந்த நிர்மலராஜ் அவரது மனைவி கைது. பறிமுதல் செய்யப்பட்ட மெத்தப்பட்டமைனின் சந்தை மதிப்பு ரூபாய் எட்டு கோடி.
எட்டு கோடியா?
எட்டு கோடி,
கோடி மத்தப்பட்ட மைன்.
எட்டு கிலோ. ஓகேவா? எட்டு கிலோ, ஒரு கிலோ ஒரு கோடி.
எட்டு எட்டு கிலோவே எட்டு கோடி. அப்போ ஒரு கிலோ ஒரு கோடி, ஒரு கிலோ ஒரு கோடி.
அப்போ
Rare piece Chettiar.
Tirunelveli மாவட்டம் நெல்லையப்பர் கோயில் திருவிழா இன்னைக்கு தேர் வந்து இழுக்கிறாங்க.
ம்
அப்பொழுது தேர் இழுக்கும் பொழுது அந்த வடம் வடம் பிடிச்சி தான் தேர் இழுப்பாங்க இல்லையா, கயிறு கயிறு ஆமாம், கயிறு வந்து அருந்துருது
அதாவது அந்த கயிறுன்னு சொல்லலாம். ஓகே ஓகே. ம்
நெல்லையப்பர் கோயில்ல ஆறு டு ஏழரை தேரை இழுக்குன்னு சொன்னாங்க. இழுத்த உடனே மூணு வடமும் அந்து போச்சு. தேரோட கயிறுல ஐம்பது வருஷம் இருக்கும் போலுக்கு அந்த கயிறுல இத்த கயிறா இருக்கு. ஒருத்தருமே பார்க்கல. அதிகாரிகள் என்ன செஞ்சான்னு தெரியல. பல அரசியல் கட்சிக்காரங்க வந்தாங்க, தேரை வடம் பிடிக்கிற மாதிரி போட்டா பிடிச்சாங்க. ஆட்களை காணும், ஒருத்தரையும் காணும், பத்திரிகையாளர் காணும், நியாயத்தை பேசுற பத்திரிகையாளர் காணும்.
அருந்துருது.
அருந்துருது.
சரி, ஓகே.
அது வந்து பழைய கயிறாக மாற்ற சொல்லி வந்து நிறைய கோரிக்கைகள் பக்தர்கள் வச்சிருக்காங்க.
பல முறை சொல்லியிருக்காங்க. ம்
இந்து சமய அறநிலையத்துறை மாத்தலை அப்படின்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு வந்து எழுந்திருக்கு.
ம்
ஒரு தேர் இழுக்கிறோம் அப்படின்னா ஒரு நல்ல காரியத்தை வேண்டிட்டு தேர் இழுப்பாங்க. ஊர் நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும், மழை பெய்யணும், அது இதுன்னு வேண்டுவாங்க.
ஒரு பாசிட்டிவ் வைப்ல இழுப்பாங்க. டக்குன்னு வந்து வடம் அருந்து விழுது அப்படின்னு ஒண்ணு மக்கள்லாம் மூஞ்சி மாறி போச்சு.
வீடியோவெல்லாம் வந்து அவங்க பேசி வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவில் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி வேண்டிட்டு நாங்கள் ஒரு நல்ல எண்ணத்தோட தேரை இழுக்கிறோம். அப்போ டக்குன்னு இது வந்து அருந்து விடும் பொழுது மனசுக்கு சங்கடமாக இருக்கா இல்லையா? அது ஒரு அபசகுணம் மாதிரி தெரியுது. பல முறை இந்து சமய அறநிலைத்துறைகிட்ட இந்த மாதிரி இது பழசா இருக்குது மாற்றி கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அவங்க கண்டுக்கவே இல்லை அப்படின்னு அவங்க வீடியோ பதிவுகளை வெளியிடுறாங்க.
வீடியோவில் வந்து வெளியிட்டிருக்காங்க. திருநெல்வேலி மாவட்டம் கோயில் வந்து ஆனி தேரோட்டம், பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து தேர் இழுத்திருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து வடம் அருந்து விழுந்து ஒரு அபசகுணமான ஒரு செயல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றது அந்த பக்தர்களிடையே ஒரு வருத்தத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு.
ஓகே,
ஹெச்ஆர்என்சி இதெல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணி என்னன்னு பார்த்து கொஞ்சம் பண்ணணும்.
பார்த்து சீக்கிரமாக சரி பண்ணி கொடுக்கணும்.
இந்த கள்ளச்சாராயம் மேட்டர் இருக்கு இல்லையா, இது எங்க கொண்டாந்து நிறுத்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சானிடைசர் வாங்க அடையாள அட்டை கட்டாயம் தமிழ்நாடு மருந்து விற்பனையாளர்கள் சங்கம் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம் சானிடைசருக்கு இது ஓகே
இந்த கொரோனா டைம்ல சானிடைசர் குடிச்சிட்டு தான் நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
இது போயிட்டாங்க. சரக்கு கிடைக்கலன்னு சொல்லி சானிடை இப்போ சானிடைசரில் எப்படி சானிடைசரில் கொஞ்சம் லைட்டாக சரக்கு வாசனை வருது.
சரக்கு கடையில் அந்த வாசனை வருது, அந்த ஸ்மெல் வரும்ல, ஸ்பிரிட் கலப்பாங்க லைட்டாக நினைக்கிறேன்.
ஓஹோ ஓஹோ அதனால் அதை மட்டும் குடிச்சிடலான்னு குடிச்சிடுறாங்க.
அதை மட்டும் லைட்டாக குடிச்சிட்டு போதை ஆயிடலாம்.
சரி, அதனால் இனிமேல் எல்லாரும் இஷ்டத்துக்கு போயெல்லாம் சானிடைசர் வாங்க முடியாது. சானிடைசர் வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் ஆதார் கார்டு கொடுத்துடணுமா?
ம் கொடுத்துடணும், அடையாள அட்டை வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, அடையாள அட்டை கொடுத்துடணும்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அதாவது சிஎம்ஓ தமிழ்நாட்டில் வந்து ஒரு பதிவு ஒன்று இன்னைக்கு போட்டிருக்காங்க.
எக்ஸ் தளத்தில்.
ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பதிவு வந்து விழுந்திருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்திற்கு முன்னதாக மாண்புமிகு அமைச்சர் திரு முத்துசாமி, எந்த முத்துசாமி?
மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வுத்துறையின் அர அமைச்சர் தானேங்க.
அமைச்சர் முத்துசாமி அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றார். என்னங்க வாழ்த்து பெற்றீங்க நீங்க? உங்களால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை. நீங்க ஒழுங்கா செயல்பட்டு இருந்தா, அந்த மது விலக்கு அப்படின்ற அந்த பொருளுக்கு ஏற்றபடி நீங்க செயல்பட்டு இருந்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு உயிர் போயிருக்காது.
என்னங்க பண்ணுறது? இல்லைங்க, நம்ம டாஸ்மாக் பற்றி பார்க்குறோம், அங்கே என்னென்ன சரியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். என்னங்க பண்ண முடியும்? ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸாங்க போட்டு கண்காணிக்க முடியும்.
ஆனா முதலமைச்சர் வந்து முத்துசாமி அவர்கள் மீது கோவப்பட்ட மாதிரி தெரியல, சிரிச்சுக்கிட்டே வந்து புத்தகங்களை வாங்குறாரு, அந்த சால்வையை வந்து வாங்குறாரு.
ஏப்பா அதுக்குன்னு பத்து பேர் முன்னாடியா என்ன முத்துசாமி இப்படி நடந்துருச்சே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க முடியுமா?
கேட்க முடியுமா? தனியாக கேட்டுப்பாரு.
அதை தனியாக கேட்டுப்பார். என்னங்க உங்கள் துறை தானே, ஏன் இப்படி அப்படின்னு கேட்பார்.
க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க.